அதனால் இப்போ அண்ணன் மாதிரி நினச்சிட்டு நான் சொல்லிட்டேன், ஓகேவா? சரி, இப்போது பேரறிஞர் அண்ணா காலத்துலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதுக்கு முன்னாடி வந்து அரசியல் இல்லை, ஓகேங்களா? நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன். பேரறிஞர் அண்ணா காலத்துலேருந்து பெரியார், அதுக்கப்புறம் வந்து நம்ம கருணாநிதி, அதுக்கப்புறம் வந்து ஸ்டாலின், அதுக்கப்புறம் இப்போது உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் இன்பநிதி, அது ஓகேங்களா? அடுத்தது அதில் பார்த்தோம்னா கருணாநிதியிலேருந்து பிரிஞ்ச எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதுலேருந்து அம்மையார் ஜெயலலிதா, அதுக்கப்புறம் இப்போது புரட்சி தமிழர் எடப்பாடி. இப்போ இது புரட்சி புரட்சி, அதில் வந்து பேரறிஞர், அப்புறம் வந்து கலைஞர், எல்லாம் பட்டம் தான் வச்சுக்கிறாங்களே ஒழிய நாட்டில் வந்து நல்லது செய்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. திமுக, அண்ணா திமுக, உங்கள் கை அந்த ஓட்டு பெட்டி போனவன் நேரம் அங்கே தான் போகுது. ஆ, வேறு எதுவுமே தெரியாதா உங்களுக்கு? ஆ, சினிமாவில் மட்டும் வந்து உங்களுக்கு முன்னாடி எம்ஜிஆர் இருந்தாரா, சிவாஜி இருந்தாரா, அதுக்கப்புறம் வந்து ரஜினி வந்தாரா, கமல் வந்தாரா? ஏன் எம்ஜிஆர் சிவாஜி வச்சு எழுதினார் வேண்டியதானே? எம்ஜிஆர் சிவாஜியை பார்க்க வேண்டியதானே? ஏன் கமல் ரஜினி வந்தீங்க? சரி, கமல் ரஜினி வந்து அடுத்தது ஜெ தலை சிவகார்த்திகேயன் வந்துட்டீங்கல்ல. அரசியலில் மட்டும் ஏன் அந்த அண்ணா திமுகவும் திமுக இதையே லொட்டு லொட்டு வச்சுக்கிறீங்க? உங்களுக்கு புரியாது, எத்தனை நேரம் சொன்னாலும் புரியாதா ஜனங்களுக்கு? ஆ? நான் அரசியல்வாதியாக பேசலையா, உங்கள் இடத்துலேருந்து வந்து பேசுகிறேன். நான் இதான் ஃபஸ்ட்டு மேடை, ஃபஸ்ட்டு மேடை நான் பேசுகிறேன் அரசியல் மேடையில், புரியுதா? நான் வந்து அரசியலாக பேசினா தான் பயம் வரும். நான் வந்து இப்போ ஜனங்களோட சார்பாக பேசிகிட்டு இருக்கேன், புரியுதா? ஏன் உங்களுக்கு வந்து புரிய மாட்டேதுன்னு தெரியல. அரசியல்வாதி சா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி அவன் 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 சொந்தக்காரன், அவன் நண்பன் எல்லாம் அவன் சாப்பிட்டது போக சிந்துறதை மட்டும் சாப்பிடுவான், அவனை சுற்றி நாலு பேர் வாழ்வான். என்ன உங்களுக்கு என்னய்யா பொதுமக்கள்? நீங்கள் இந்த கட்சியும் இல்லை அந்த கட்சியும் இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலுக்கும் யாரான்னு பார்த்து யார் வந்து துட்டு கொடுக்குறாங்க, யார் இப்போ ஓரளவுக்கு நல்ல கட்சி யார், ஓரளவுக்கு யார், என்னதுயா ஓரளவுக்கு எது ஓரளவுக்குன்னா இது ரெண்டு தான் தெரியுமா உங்களுக்கு? ஏன் மாறி வர மாட்டீங்களா? ஆ, மாறி வர மாட்டீங்களா? சினிமாவில் தேவை, மற்ற எல்லாம் எல்லாத்துலேயும் புதுசு தேவை. ஒரு கடைக்கு போனால் ட்ரெஸ்ஸு புதுசு தேவை, என்ன சினிமா புதுசாக வரணும், எல்லாம் புதுசு புதுசாக வரணும். அரசியல் மட்டும் பழசு, பழைய அந்த பெருசாலிங்க நொண்டிங்க அப்படி இப்படி நான் தவழ்ந்து தவழ்ந்து நடந்து வருது, துண்டுச்சீட்டை பார்த்து படுகிறது. ஆ, ஏன் ஒரு முதலமைச்சர் ஊரில் போய் நின்றுக்கிட்டு துண்டுச்சீட்டை பார்த்து ப- பதில் சொல்லிட்டு இருக்காரு. ப்ரெஸ் மீட்டு கேட்குறாங்க, உடனே அதை துண்டுச்சீட்டை பார்த்து தேடுறாரு. இந்த மாதிரி ஒரு ஆளா? ஆ, ஏங்க இது மாதிரிலாம் இருக்கீங்க? புத்தி சுவாதீனம் உள்ள ஆளாக பார்த்து நீங்கள் முதலமைச்சர் ஆக்குங்க, புரியுதா? நல்ல புத்தி உள்ள மனிதனா, இயற்கையை நேசிக்கக்கூடிய, இது வரைக்கும் அந்த காலத்துலேருந்து பேசியிருக்காங்க ஆளுக்க, கட்சி கட்சியில் பேசியிருக்காங்க. எப்படி பேசியிருக்காங்க? அந்த அந்த ஊழல் பார்த்தீர்களா, இந்த ஊழல் பார்த்தீர்களா, இப்படி நடந்தது அப்படி நடந்தது. எங்கள் சீமான் மட்டும்தாங்க இயற்கையை பற்றி பேசுகிறாரு. இயற்கை இல்லைன்னா நம்ம கிடையாது, புரியுதுங்களா? இயற்கையை விட்டுட்டு நம்ம தனியாக வந்துட்டோம்னா நம்ம வந்து போக வேண்டியதான், போக வேண்டியதான். இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தால்தான் நெடுநாள் வாழ முடியும். வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய உங்களுடைய வந்து விரல் வந்து விவசாய சின்னத்துக்கு வாக்களித்து அண்ணன் சீமான் அவர்களை வாக்களித்து ஜெ- ஜெயிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டை திருத்த முடியாது. இன்னும் ஆமா, வ- வண்ண சுமதி அம்மா சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் மண், இன்னும் கொஞ்சம் தண்ணி, இன்னும் கொஞ்சம் மழை, அவ்வளோதான். எல்லாத்தையும் கரைச்சி விட்ருவானுங்க. கரைச்சி விட்டு நடு தெருவில் நிற்க வச்சுட்டு போக போகிறானுங்க. ஜாக்கிரதையாக இருங்க. தயவுசெய்து சொல்லிட்டேன். அடுத்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்மையை உணர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துக்கு அண்ணன் சீமானுக்கு வாக்களித்து வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர்.